dhinam oru jebam என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் ஒன்று நாளாகமத்தின் புஸ்தகம் அதிகாரம் பதினேழு வசனம் பத்து. உன் சத்துருக்களை எல்லாம் கீழ்ப்படுத்தினேன், இப்போதும் கர்த்தர் உனக்கு ஒரு வீட்டை கட்டுவார் என்பதை உனக்கு அறிவிக்கிறேன். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் கொடுத்த ஜீவனுள்ள வாக்குத்தத்தமான வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். தாவீதுடைய வாழ்க்கையிலே அவனை பின்தொடர்ந்து வந்த பொல்லாத மனிதர்களை எல்லாரையும் நீங்க அவனை விட்டு அகற்றி போட்டு ஆண்டவரே, ஆண்டவரே தாவீதுடைய நாட்களிலே ஆண்டவரே, ஆண்டவரே நீர் அவனுக்கு ஒரு சமாதானத்தை கொடுத்து ஆண்டவரே கர்த்தர் தாவீதுக்கு ஒரு வீட்டை நீங்க கட்டி கொடுத்தீங்க ஆண்டவரே. அதே போல இந்த நாள்ல ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் பின்தொடர்ந்து வருகிற சத்துருவின் கிரியைகள் இன்றைக்கு அழிக்கப்படும்படியாய் ஜெபிக்கிறேன். குடும்பங்களுக்குள்ளே போராடுகிற ஆண்டவரே, ஆண்டவரே பிள்ளைகள் பெற்றோர்களுக்குள்ளே போராடி கொண்டிருக்கிற ஆவிகள் ஆண்டவரே, ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால கட்டப்படும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. உம்முடைய பிள்ளைகளுடைய குடும்பங்கள் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய வீடுகள் ஆண்டவரே இந்த நாளிலே ஆண்டவரே கட்டப்படட்டும் ஆண்டவரே, கிறிஸ்துவுக்குள்ளே கட்டப்படட்டும் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் சமாதானத்தோடு குடியிருக்கத்தக்கதாய், சந்தோஷத்தோடு இருக்கத்தக்கதாய் ஆண்டவரே தொடர்ந்து வந்து ஆண்டவரே நாள்தோறும் வேதனைப்படுத்தி கொண்டிருந்த சத்துருவுக்கு ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை விலக்கி ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுடைய கூடாரத்திலே சமாதானம் உண்டாகும்படியாய் ஆண்டவரே கர்த்தர் இந்த நாள் உம்முடைய பிள்ளைகளுக்காக ஒரு வீட்டை நீங்க கட்டி கொடுக்குறீங்க, உமக்கு ஸ்தோத்திரம். அது நீங்க தங்குற இடமா இருக்கிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம். நீங்க வாசம் பண்ணுகிற இடமா இருக்கிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அதுல நீங்க உலாவுகிற தேவனா இருக்கிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம். பொல்லாத மனிதர்கள் மேற்கொண்ட நாட்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்து ஆண்டவரே, பொல்லாத சத்துரு மேற்கொண்ட நாட்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்து ஆண்டவரே, ஆண்டவரே நீர் உலாவுகிற ஒரு இடத்தை உம்முடைய பிள்ளைகளுக்காக நீங்க ஆயத்தம் பண்ணுகிறீங்க, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் அதை இன்றைக்கு சுதந்திரித்துக் கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். அதே மாதிரி உம்முடைய பிள்ளைகளுக்கென்று ஆண்டவரே கர்த்தர் ஒரு வீட்டை கட்டி கொடுத்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் சந்தோஷப்படுத்தும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். தாவீதின் தேவன் ஆண்டவரே, தாவீதின் தேவன் ஆண்டவரே, இன்றைக்கு ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளுக்காக கர்த்தர் செய்யறீங்க, இதை வைராக்கியமா நீங்க செய்யறீங்க, அதற்காய் ஸ்தோத்திரம். தொடர்ந்து வந்த சத்துருவின் கிரியைகளையும் மனுஷிக வல்லமைகளையும் கட்டி ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு அவைகளெல்லாம் கீழ்ப்படுத்தி ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை சமாதானத்தோடு குடியிருக்கும்படியான கிருபை கர்த்தர் அருளி செய்கிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள்.
தினம் ஒரு ஜெபம் எனும் நம்முடைய யூடியூப் பக்கத்தில் நாம் அன்றாடம் தேசத்திற்காக ஜெபித்து வரும் ஜெப குறிப்புகளை புத்தக வடிவில் தேசத்திற்கான ஜெபம் எனும் பெயரில் ஜெப கையேடாக வெளியிட தேவன் கிருபை பாராட்டியுள்ளார். இந்த ஜெப புத்தகத்தில் இன்னும் அநேக விசேஷித்த ஜெப குறிப்புகளும் இஸ்ரவேலுக்கான சிறப்பு ஜெப குறிப்புகளும் இடம்பெற்றுள்ளன. இந்த புத்தகத்தை இலவசமாய் பெற்றுக்கொள்ள விரும்பும் தேசத்திற்காக ஜெபிக்கும் ஆத்தம பாரம் உள்ளவர்கள் கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளவும். நம்முடைய தேசத்திற்காக ஏறெடுக்கும் ஜெபங்களை கேட்டு தேவன் நம் தேசத்திற்கு சேமத்தை கட்டளையிடுவாராக. ஆமேன்.